பசும்பொன் ஸ்ரீலஸ்ரீ முத்துராமலிங்க தேவர் பெருமகனார் ஐயா அவர்களின் பிறவித் திருநாள் வாழ்த்துக் கவிமலர். பாவகை அறுசீர் விருத்தம். பண் சமர்ப்பணம் மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் Ganesh Sundaresan double nine five two zero one triple four zero. நச்சுன்னு நாலு விருத்தம். காலத்தின் படைப்பில் எந்த கருவிற்கும் கிடைக்கா பெருமை. காலத்தின் படைப்பில் எந்த கருவிற்கும் கிடைக்கா பெருமை ஞாலத்தில் வாய்த்ததென்றால் ஞானியாய் வாழ்ந்தே சிறந்த சீலராம் பசும்பொன் தேவச் சிகரத்தை பாடும் கவிதை கோலத்தை பார்த்தால் உனக்குள் கொதிப்பேறும் வீரச் செருக்கே. காலத்தின் படைப்பில் எந்த கருவிற்கும் கிடைக்கா பெருமை ஞாலத்தில் வாய்த்ததென்றால் ஞானியாய் வாழ்ந்தே சிறந்த சீலராம் பசும்பொன் தேவ சிகரத்தை பாடும் கவிதை கோலத்தை பார்த்தால் உனக்குள் கொதிப்பேறும் வீரச் செருக்கே. அகிம்சைக்குள் இல்லா வீரம் அரை காசுக்குதவாதென்னும் மகிமையாம் கொள்கை கொண்ட மாபெரும் தேவர் புகழை பகிர்வதால் பசும்பொன் போலே பாரதம் மாற்றும் வீரச் சுகித்தலில் சுயமாய் நிறைந்தால் சூரியன் ஆவாய் மகனே. அகிம்சைக்குள் இல்லா வீரம் அரை காசுக்குதவாதென்னும் மகிமையாம் கொள்கை கொண்ட மாபெரும் தேவர் புகழை பகிர்வதால் பசும்பொன் போலே பாரதம் மாற்றும் வீரச் சுகித்தலில் சுயமாய் நிறைந்தால் சூரியன் ஆவாய் மகனே. தேசியம் ஒற்றை கண்ணாய் தெய்வீகம் ஒற்றை கண்ணாய் யோசித்தே இரு கண் சுமந்து யோசிக்கா வண்ணம் உழைத்து நேசித்தார் உலகோர் எல்லாம் நேர்மையாய் வாழும் நெறியை பூசித்தே ஆசி தந்த பசும் பொன்னை பணிவாய் கண்ணா.
தேசியம் ஒற்றைக் கண்ணாய், தெய்வீகம் ஒற்றைக் கண்ணாய், யோசித்தே இரு கண் சுமந்து யோசிக்கா வண்ணம் உழைத்து நேசித்தார் உலகோர் எல்லாம் நேர்மையாய் வாழும் நெறியை பூசித்தே ஆசி தந்த பசும் பொன்னை பணிவாய் கண்ணா. ஏகத்தை உணர்த்த வேண்டி எழுந்து பின் மறைந்த தேதி ஏகமாய் ஆன சரிதம் ஏற்றவர் பிறவிப் பயனாய் சாகசம் செய்தே அழியாச் சத்தியப் புதல்வரான யோகத்தை போற்றிப் பணிவாய் யோகநாள் தொடங்கும் என்றே. ஏகத்தை உணர்த்த வேண்டி எழுந்து பின் மறைந்த தேதி ஏகமாய் ஆன சரிதம். ஏகத்தை உணர்த்த வேண்டி எழுந்து பின் மறைந்த தேதி ஏகமாய் ஆன சரிதம் ஏற்றவர் பிறவிப் பயனாய் சாகசம் செய்தே அழியாச் சத்தியப் புதல்வரான யோகத்தை போற்றிப் பணிவாய். அழியாச் சத்தியப் புதல்வரான யோகத்தை போற்றிப் பணிவாய் யோக நாள் தொடங்கும் என்றே. யோகத்தை போற்றிப் பணிவாய் யோக நாள் தொடங்கும் என்றே. தேவர் பெருமகனார் ஐயா அவர்களின் ஜென்ம தினம் அக்டோபர் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருடம். ஐயா அவர்கள் ஜீவ சமாதி அடைந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் முப்பதாம் தேதி. வாழ்க பசும்பொன் தேவர் பெருமகனாரின் புகழ். சகலமும் சித்தி பெறும்.